Hi guys, welcome to my channel. ரொம்ப ஒரு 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 மாதமாகவே வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளால் சரியாக வீடியோஸ்லாம் போட முடியலங்க. ஏன்னாக்கா வந்து பார்த்திங்கனாக்கா நான் வீடு வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டேங்க. வீடு ஷிஃப்ட் பண்ணதுனால வேலைகள் வந்து அதிகம். இன்னும் வந்து பார்த்திங்கனாக்கா வீடு வந்து செட் ஆகலை எனக்கு. ஏன்னா நம்ம வந்து கடையும் போட்டுக்கிட்டு வீட்டையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறனால நமக்கு வந்து இன்னும் செட் ஆகலை அப்படி தான் நான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் பொருட்கள்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். இதுக்கு முன்ன இருந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய வீட்டில் இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் சின்ன வீடாக நம்ம வந்துட்டோம். ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் வாடகையெல்லாம் கொடுக்கறதுலேருந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான் நான் சொல்லுவேன். அந்த வாடகையெல்லாம் குறைச்சிக்கணும், நம்மளுடைய செலவுகளை குறைச்சாதான் நம்மளுடைய கடன்களை அடைக்க முடியும் அப்படிங்கிற ரீசனுக்காக தான் நம்ம வந்து கொஞ்சம் சின்ன வீடாக வந்துட்டோம். முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய வாடகை வந்து இருபதாயிரமாக இருந்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. மெயின்டெனன்ஸோடு சேர்த்து பன்னெண்டாயிரத்தி எழுநூறுபா நம்மளுடைய வாடகை. அதாவது நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி தாங்க நம்ம வந்து விரலுக்கேற்ற வீக்கம்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் நம்ம வந்து வாழ பழகிக்கணும். இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ பழகிக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு சரி ஓகே நம்ம வேறு மாதிரி ஒரு பிளான் பண்ணி நம்ம போகிறோம். அது வந்து பார்த்திங்கனாக்கா கடைசியில் நமக்கு வந்து கஷ்டத்தை தான் அது கொடுக்கும் அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் அந்த வீட்டுக்கு போனது ஒரு அனுபவம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஒரு அனுபவம், ஓகே நம்ம போனோம் அப்படிங்கிறது ஒரு அனுபவம். அதில் வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து வரும்போது சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடையாதுங்க. அந்த வீட்டை விட்டு வரும்போது நம்ம சரி ஓகே இந்த வீட்டில் இருந்தோம், திருப்தியாக நம்ம அந்த வீட்டை விட்டு வந்தோம் அப்படிங்கிறது கிடையாது. அங்கேருந்து வரும்போது எதுக்கு நம்ம அந்த வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தது. ஏன்னா வந்து ரெண்ட் வந்து அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் வந்து அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நான் யோசிச்சிருக்கணும். நான் அந்த நேரத்தை தான் நான் யோசித்தேன். அந்த டைமில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை தான் யோசித்தேன். நான் இப்போ என்ன யோசிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த டைம்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு டபுள் பெட்ரூம் வீடுக்கு போயிருந்தால் ஒரு பன்னெண்டாயிரம் ரூபாய் ரெண்ட்டில் நம்ம அப்போ போயிருக்கலாம். ஏன்னா அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த வீட்டுக்கு நான் போனேன். அப்போ வந்து ரெண்ட் எல்லாமே வந்து பெருங்குடியில் வந்து கம்மியாக தான் இருந்தது. அந்த மாதிரி நம்ம போயிருக்கலாம். இல்லைன்னா வந்து சிங்கிள் பெட்ரூம் போயிருக்கலாம். செவன் தௌசண்ட் எயிட் தௌசண்டில் வந்து நம்ம போயிருக்கலாம். சரி நம்ம வந்து என்ன யோசித்தோம் அப்படின்னாக்கா, சரி fifteen thousand triple bedroom, house owner வந்து இங்கே கிடையாது, எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த வீட்டுக்கு போனோம். ஆனால் அந்த வீட்டில் வந்து நம்ம போனதுக்கப்புறமா நிறைய வந்து நமக்கு கடன் தான் அதிகமானுச்சு. கடனாச்சு, எதுவுமே வந்து பெருசாக வந்து ஒரு முன்னேற்றம்ங்கிறது எதுவும் கிடையாதுங்க. அந்த வீட்டில் வந்து சம்பாதிச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா விரயம் தான் ஆகும் அந்த வீட்டில். அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கனாக்கா என்னுடைய சன்னுக்கு ரெண்டு ஆக்சிடென்ட் ஆச்சு. போன போன வருஷத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு நார்மலான ஒரு ஆக்சிடென்ட் அவனுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா பெரிய ஆக்சிடென்ட் ஆனிச்சு. அதனால வந்து பார்த்திங்கனாக்கா அந்த வீட்டுக்கு போயிட்டு நான் கடங்காரியாக ஆனது மட்டும்தான் மிச்சம் அப்படி தான் நான் சொல்லுவேன். அது ஏன் நான் சொல்கிறேன்னா, அந்த வீட்டை விட்டு நான் காலி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒன் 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 இயரில் ஒன் அண்ட் ஆஃப் இயராகவே நான் வந்து நான் ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருந்தேன். ஆனால் எனக்கு வீடுகள் கிடைக்கல. வீட்டுக்கு வந்து என் சிஸ்டர் கூட வந்து சொல்லிட்டு போனாங்க, முதல்ல வந்து இந்த வீட்டை காலி பண்ணு, இந்த வீட்டில் நீ இருக்காத, வீட்டோட அமைப்பு வந்து சரியில்லை அப்படிங்கிற மாதிரி. ஒரு சிலருக்கு வந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வீட்டுக்குள்ளார வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வைப்ரேஷன் இருக்கும். அவங்களும் அப்படி சொன்னாங்க. அப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க வீட்டுக்கு. அதே போல் அவங்களும் சொன்னாங்க, இல்லைங்க இந்த வீடு சரியில்லைங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்லிட்டு போயிட்டாங்க. இருந்தாலுமே நம்ம எதுவுமே பண்ண முடியாதுல்ல, நமக்கு வீடு கிடைக்கிற வரைக்கும் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு ஒன்னே கால் வருஷம் வீடுங்க. எனக்கு அந்த வீட்டை விட்டு என்னால் கிளம்பவே முடியல. ஓகே, எப்படியாவது வீட்டை விட்டு அந்த வீட்டை நம்ம காலி பண்ணாக்கா போதும், இந்த இடத்த விட்டு நம்ம போனாக்கா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த இடத்த விட்டு நான் வந்தேன். இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஓனர் சைடில் வந்து ப்ராப்பரான எதுவுமே செட்டில்மெண்ட் வந்து அவர் பண்ணலன்னு தான் நான் சொல்லுவேன். அது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டத்தை கொடுத்தது. ம கஷ்டமாக தான் இருக்குது, இப்படியும் மக்கள் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டு போயிடணும். கேட்டாக்கா அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, உங்கள் பணத்தை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், உங்களோட பணத்தை உங்களோட பணம்லாம் என்னங்க ஒரு பணம், எங்கள்கிட்டலாம் நிறைய பணம் இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் என்ன தெரியுமா கேட்குறேன், அந்த பணம் தானே எங்களோட பணம்லாம் பணமே இல்லைங்கிறீங்கல்ல, அப்புறம் எதுக்குங்க அந்த பணத்தை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படி தான் நான் சொல்லுவேன். பார்க்கலாங்க, என்ன தான் அவங்க பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். அவங்க சைடில் வந்து அவங்க நியாயமாக நடந்துக்கல அப்படி தான் நான் சொல்லுவேன். நமக்கு அநியாயம் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான். அநியாயம் பண்ணவங்க அனுபவிப்பாங்க, அவ்வளோதான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.